ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த இது இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து முருங்கைக்கீரை. நைட்டே முருங்கைக்கீரை நான் அப்படியே குச்சியோட எல்லாத்தையோடையும் போட்டுடலாம். குச்சி, அதாவது முருங்கைக்கீரையில் அந்த பெரிய பெரிய குச்சி போடாமல் நார்மல் குச்சியோட. எப்படி உங்களுக்கு எதை வச்சு காமிக்கிறது, நான் காமிக்க பாருங்க. ஓ சுடுது. இப்படி பெரிய பெரிய குச்சோட போட்டுடலாம். இப்படி ஓரளவுக்கு குச்சோட போட்டுட்டு லைட்டாக அலசிட்டு, அதாவது பூச்சி புழு இருக்கான்னு பார்த்துட்டு நல்லா ஒரு தட்டு தட்டிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு அலசு அலசிட்டு பூண்டு ஒரே இத்தனிக்கும் சின்ன துண்டு இஞ்சி, மஞ்சள் பொடி கொஞ்சோண்டி, சின்ன வெங்காயம் தட்டி போடணும். அப்புறம் லைட்டாக ஒரு 2-3 வெந்தயம், வெந்தயம் ரொம்ப வேண்டாம், நார்மலாக போட்டுக்கோங்க. அப்புறம் மிளகு சீரக பொடி இதெல்லாம் போட்டு நைட்டே ஒரு கொதி வந்ததும் இப்படி அமர்த்தி மூடி வச்சிடணும் ஃப்ரெண்ட்ஸ். காலையில் விடியும்னு வெறும் வயிற்றுல எழுந்திரிச்சி பல் தேய்ச்சிட்டு தண்ணி ஒரு மடக்கு வேணால் குடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் இதை லைட்டாக சூடு பண்ணி டெய்லி குடிச்சிட்டு வந்தால் ஒரு 48 நாள். அதாவது கீரை சாப்பிட்டு வயசானவங்களுக்கு ஜீரணம் ஆகாதுல்ல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் ஜீரணம் ஆகணும், நல்லா உடம்பு ஸ்ட்ரென்த்தாக இருக்கணும், அப்புறம் உப்பு சத்து இதெல்லாம் குறையணும், நல்லா சத்தாக இருக்கணும் அப்படின்னு நினச்சா இதை ஃபாலோ பண்ணுங்கள். ஒரு 48 நாள் ரெகுலராக குடிக்கணுன்னாலும் குடிக்கலாம். அது சில பேர் ரொம்ப சத்தாயிரும் அப்படி இப்படிம்பாங்க, அதனால் இப்படியும் குடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 48 நாள் நினச்சிட்டு குடிங்களேன், உடம்புல ப்ரெஷர் எல்லாமே கம்மியாயிரும். நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நான் குடிச்சிக்கிட்டு வரேன் இப்போ. ஒரு பல்லியெல்லாம் நடமாடல ஃப்ரெண்ட்ஸ், அதனால் இப்படி ஏதாவது ஒரு கனமான பாத்திரத்தை வச்சு மூடி வச்சுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னா பல்லி இப்படி நைட்டெலாம் பல்லி உலாவும், உலாவும் போது இப்படி தள்ளிட்டு உள்ளக்குள்ளே விழுந்துடும். அதனால் எப்போவுமே நான் சேஃப்டிக்கு ஏதாவது ஒன்று வச்சுருவேன் ஃப்ரெண்ட்ஸ். நைட்டு மிச்சம் இது நம்ம சாப்பிட்ற போல் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கட்டியான தட்டுனா தள்ள முடியாது, இப்படி இது தள்ளாது அவ்வளோவா ரொம்ப, இது லேசான தட்டு, அதனால் தள்ளிடும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நைட்டுக்கு சாப்பாடு வேகுது. இன்னைக்கு சாப்பாடே வச்சு விட்டாச்சு. எங்கள் வீட்டில் இன்றைக்கி டிஃபன் இல்லை, அதிசயமாக. அப்புறம் கறி குழம்பு ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் குழம்பு நான் தான் வச்சேன். நல்லா டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நைட்டு டின்னராக என்ன சொல்லுவீங்க இங்கிலீஷில்? ஒரேடியாக நைட்டு டிஃபன் முடிஞ்சது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனா தள்ளி விட்டுருங்க friends. Bye. God bless you. எல்லோரும் கேர்ஃபுல்லாக சமையல் பண்ணுங்கள், கேர்ஃபுல்லாக இருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதோ எனக்கு தெரிஞ்ச இங்கிலீஷில் பேசுகிறேன், தப்பாக பேசியிருந்தாலும் மன்னித்து விடுங்கள். இங்கிலீஷில் கொஞ்சம் வீக் தான் ஃப்ரெண்ட்ஸ், இருந்தாலும் எனக்கு தெரிஞ்ச அளவு கற்றுக்குவேன். இங்கே எனக்கு வடிஞ்சிருக்கு, டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது நம்ம, கொதிக்கட்டும். சோறு வந்துட்டு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், வடிக்க போகிறேன். சோறு வடிச்சிட்டு உங்களுக்கு பாய் ஃப்ரெண்ட்ஸ்.